இந்தியாவின் இந்த மாநிலத்தில் ஒரு நாய் கூட இல்லை. இங்க நீங்க போகணும்னா அரசாங்கத்தின் அனுமதியும் வேணும். பல நூற்றாண்டுகளாக நாய்கள் மனிதர்களின் உற்ற நண்பர்களாக இருந்து வருகிறது. வீட்டை பாதுகாக்கும் உயிரினமாக இருப்பது முதல் செல்லப்பிராணியாக வீட்டில் விளையாடுவது வரை நாய்கள் மனிதர்களின் வாழ்வில் பல பாத்திரங்களை வகிக்கிறது. பூமியில் நீங்கள் எங்கு சென்றாலும் நாய்களை பார்க்கலாம். வெகு சில இடங்களை தவிர அதில் ஒரு முக்கிய இடம் இந்தியாவிலேயே உள்ளது. இந்தியாவின் முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்று லட்சத்தீவு. லட்சத்தீவு அதன் அற்புதமான பவளப்பாறைகள், தூய்மையான வெள்ளை மணல் கடற்கரைகள் மற்றும் அற்புதமான நிலப்பரப்பு ஆகியவற்றுக்கு பெயர் பெற்ற ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். அதன் இயற்கை அழகு காரணமாக இந்தியா மட்டுமன்றி வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் கூட தங்கள் விடுமுறையை கழிக்க இந்த பகுதிக்கு வருகை தருகிறார்கள். மனிதர்களின் உற்ற நண்பர்களாக கருதப்படும் நாய்களுக்கு கண்டிப்பாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த பரந்து விரிந்த தீவுகளில் எங்கு நாய்களை நம்மால் பார்க்க முடியாது தெரியுமா? மிகவும் விசுவாசமான உயிரினங்களில் ஒன்றாக அறியப்படும் நாய்கள் பெரும்பாலான மனிதர்களால் விரும்பப்படும் உயிரினமாகவே இருக்கிறது. இருப்பினும் லட்சத்தீவுகள் நாய்கள் இல்லாத இடமாக இருக்கிறது. உலக சுகாதார அமைப்பினுடைய கூற்றுப்படி இது ரேபீஸ் இல்லாத பகுதியாகும். மேலும் தீவுகளுக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகள் தங்களுடன் நாய்களை அழைத்து வர எந்த சூழ்நிலையிலும் அனுமதிக்கப்படுவதில்லை. லட்சத்தீவுக்கு செல்ல பிராணிகள் மற்றும் தெருநாய்கள் இரண்டையும் கொண்டு வருவதை அரசாங்கம் தடை செய்திருக்கிறது. அதே சமயம் இந்த தீவுகள் அதிக எண்ணிக்கையிலான பூனைகள் மற்றும் எலிகளின் வசிப்பிடமாக உள்ளன. அவை பொதுவாக தெருக்களிலும் ரிசார்ட்டுகளிலும் காணப்படுகின்றன. லட்சத்தீவில் நாய்கள் மட்டுமல்ல, பாம்புகளும் முற்றிலும் இல்லை. இது உலகின் பாம்புகளே இல்லாத இடங்களில் ஒன்றாக இருக்கிறது. லட்சத்தீவின் தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களில் கணக்கெடுப்புகளின்படி இந்தியாவில் பாம்புகள் காணப்படாத ஒரே ஒரு ஒரு இடம் இதுதான். மறுபுறம் லட்சத்தீவின் அண்டை மாநிலமான கேரளா இந்தியாவில் அதிக எண்ணிக்கையிலான பாம்பு இனங்களை கொண்டுள்ளது. இதில் அதிக எண்ணிக்கையிலான விஷமுள்ள பாம்புகளும் அடங்கும். அறிக்கைகளின்படி லட்சத்தீவில் ஏராளமான மீன் வகைகள் இருக்கின்றன. தீவுகளை சுற்றியுள்ள நீர்நிலைகள் பல்வேறு உயிரினங்களால் நிறைந்துள்ளன. அறுநூறுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு உயிரினங்கள் இதுவரை பதிவு செய்யப்பட்டுள்ளன. பட்டாம்பூச்சி மீன் லட்சத்தீவின் மாநில விலங்காக அந்தஸ்தை பெற்றிருக்கிறது. மேலும் குறைந்தது ஆறு தனித்துவமான பட்டாம்பூச்சி மீன்களை இங்கே காணலாம். இந்த கவர்ச்சிகரமான தீவு பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்களையும் பார்க்கலாம். லட்சத்தீவு உலகின் மிகவும் அற்புதமான பவளப்பாறைகளை கொண்டுள்ள இடம். இந்த தீவு கூட்டம் வண்ணமயமான பவளப்பாறைகள், கவர்ச்சிகரமான மீன்கள் மற்றும் கடல் ஆமைகள் உட்பட பல்வேறு வகையான கடல்வாழ் உயிரினங்களுக்கு தாயகமாக இருக்கிறது. இங்குள்ள பவளப்பாறைகள் ஸ்னோகெல்லர்கள் மற்றும் ஸ்கூபா டைவர்ஸுக்கு சொர்க்கமாகும். தனித்துவமான இயற்கை அழகு இருந்த போதிலும் லட்சத்தீவு இந்தியாவின் மிகச்சிறிய யூனியன் பிரதேசம் என்ற பட்டத்தை பெற்றிருக்கிறது. அதன் தீவுகளில் வெறும் முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை கொண்ட இது அரபிக்கடலின் பரந்த பரப்பளவில் மறைந்திருக்கின்ற ஒரு சொர்க்கமான இடம். அதன் சிறிய அளவு அன்றாட வாழ்க்கையின் பரபரப்பில் இருந்து அமைதியான ஓய்வு பெற விரும்பும் பயணிகளை ஈர்க்கிறது. லட்சத்தீவின் தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்பு மற்றும் கலாசார பாரம்பரியத்தை பாதுகாக்க லட்சத்தீவு சுற்றுலா பயணிகளுக்கு கடுமையான விதிமுறைகளை அமுல்படுத்தி இருக்கிறது. பார்வையாளர்களின் எண்ணிக்கை கட்டுப்படுத்தப்படுகிறது. மேலும் தீவின் சில பகுதிகள் பாதுகாக்கப்பட்டவையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தீவுகள் அவற்றின் அழகிய நிலையை பராமரிப்பதை உறுதி செய்கிறது.